வணக்கம் சார். மேலே இந்த ஸ்க்ரீனில் உள்ள ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு நல்ல ஒரு அமைப்புள்ள ஜாதகங்க. இது ஒரு பெண் குழந்தையோட ஜாதகம். அவங்க வந்து 20 வயதை கடந்து இருக்கிறாங்க இன்றைக்கு. அதாவது கொஞ்சம் சுமாரான குடும்பத்தில் பிறந்த ஜாதகம் தான் இது. இதனோட முன்னேற்றங்களை நான் உங்களுக்கு விவரிக்கிறேன். எப்படின்னா, அவங்க பிறக்கும் பொழுது சந்திரன் வந்து மேசத்தில் இருக்குது. அது மேச ராசியாக இருக்கும் இல்லைங்களா? அது 8ஆம் வீட்டில் தான், லக்னத்துக்கு 8ல் தான் அமர்ந்திருக்கு. அது அடுத்த பிரச்சனை, நம்ம அதை இப்போ பார்க்க போகலை. அது 8ஆம் இடத்துல பரணி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. கிட்டத்தட்ட இவங்க பிறந்த உடனே சுக்கிர தசை ஒரு 10 ஆண்டுகள் ஆரம்ப கல்வி நிலை இல்லைங்களா? இப்போ பாருங்கள், கல்வியை கொடுக்கக்கூடிய புதன்னு சொல்லல, புதன் தானே கல்விக்காரகன், வித்யாகாரகன்னு சொல்லப்படுறோம். புதனே லக்னாதிபதியாக வரான், 10ஆம் அதிபதியாக வரான். இப்போ 9ஆம் அதிபதியான சுக்கிரனும் 10ஆம் அதிபதியான புதனும் 9லேயே உட்காந்துருக்காங்க. 9ல் வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கான், கூட புதன் சேர்ந்துட்டான். அப்போ வந்து இங்கே என்ன ஒரு யோகத்தை பாருங்கள். இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை வெளிப்படுத்துது. கூட பாவகரகமான ராகு இருக்கிறதுனால அது வந்து ஒரு சில பாதிப்புகள் தரும்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அது தராது, அது வேறு மாதிரியான பாதிப்புகள் தான் தரும். அதை நம்ம அப்புறமேல் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இந்த ஜாதகர் வந்து இந்த பெண் ஜாதகம் வந்து எல்லாத்துலேயும் வந்து சக்ஸஸ்ஃபுல் தாங்க. அதாவது ரொம்ப டாப்பஸ்ட்டாகவும் போல், ரொம்ப கீழேயும் வரல, மீடியமாக கொண்டு போயிடுச்சு இந்த ஜாதகத்தை. கல்வி நிலையில் இருக்கட்டும், அடுத்தது காலேஜ்லேயும் இருக்கட்டும், அந்த மாதிரி அந்த 2 ஸ்டேஜ்லேயுமே கரெக்டாக இவங்க வந்து தாண்டி வந்துட்டாங்க. எதுலேயும் டவுன் ஆகுது, ஃபெயில் ஆகலை, எதுலேயும் மார்க் கம்மியாக வாங்கலை, தேவையான மார்க்கை எடுத்து கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டாங்க. அடுத்தது வேலை வாய்ப்பும் சரி, வேலையும் வந்து அதிகமான தொல்லைகளை வந்து வேலை கிடைக்கிறதுல அவங்க வந்து சந்திக்கல. கொஞ்சம் வந்து கஷ்டம் இருந்தது, இருந்தாலும் நல்ல இடத்த வேலை கிடச்சிடுச்சு. நல்ல ஒரு அமைப்பில் வேலையிலையும் போய் உக்காந்துட்டாங்க இல்லைங்களா? அப்படி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பிறக்கும்போது சுக்கிர தசை, அடுத்தது சூரிய தசை, அடுத்தது வந்து சந்திர தசை இல்லைங்களா? சூரியனும் 10ல் தான் உக்காந்துருக்காரு, 12ஆம் அதிபதி 10ல் தான் உட்காந்துருக்காரு. கூட சனி பகவான் சேர்ந்து உட்காந்துருக்காரு. அவர் 5க்கு அதிபதி, 6க்கு அதிபதி. அவர் வேற ஒரு பலனை தருவாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து சூரிய தசை சனி புத்தியில் தருவார், அது அடுத்த பிரச்சனை, அதை வந்து நம்ம பார்க்க தேவையில்ல. இந்த ஆள் கேந்திரத்தில் வந்து உக்காந்துருக்கார். சூரிய 12க்கு அதிபதி கேந்திரத்தில் உட்காந்துருக்காரு இல்லைங்களா? அதுவும் ஒரு நல்ல அதிபதி, நல்ல ஒரு அமைப்பு தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜாதகி வந்து எதுக்குமே வந்து கடுமையான முயற்சி எடுத்துக்கல. ஏன் சொல்ல வரேன்னா, தர்ம கர்மாதிபதி யோகம், ரெண்டாவது வந்து சுபகிரகம் வந்து ஆட்சி பெற்ற நிலையில் இருந்ததுனால எல்லாத்துலேயும் கடந்து வந்துட்டாங்க நல்லபடியாக.